Tubetamil வணக்கம். அமெரிக்க ஊடகங்களிலும் சர்வதேச ஊடகங்களிலும் இப்பொழுது கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்ற முதலாவது செய்தி, பிரபல ஏபிசி தொலைக்காட்சி நிறுவனத்தின் அறிவிப்பாளர் ஜிம்மி கிம்மல் பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டதும் அவரால் நடத்தப்படுகின்ற live ஷோ என்று அழைக்கப்படுகின்ற தொலைக்காட்சி தொடர் நிகழ்ச்சி முற்றாக நிறுத்தப்பட்டிருப்பதும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் அவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பூதாகரமான வெடிப்பாக இருக்கின்றது. இந்த வெடிப்பிற்கான முக்கியமான காரணம் என்ன? ஜிம்மி கிம்மல் டொனால்ட் ட்ரம்புடன் நீண்ட காலமாக பகை மிக்க ஓர் ஊடகவியலாளராகவே திகழ்ந்தார். இருப்பினும் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியிலே டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளராகிய கொலை செய்யப்பட்ட சார்லி கிர்க் அவர்களும் அதுபோல அவரை துப்பாக்கியால் சுட்ட ட்ரெய்லர் ரொபின்சனும் யார் என்பதை இவர் போட்டுடைத்தார். இந்த இரண்டு பேருமே அமெரிக்க அதிபரினுடைய மேக்கா என்று கூறப்படுகின்ற மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற அணியை சேர்ந்தவர்கள் தான். இதில் துப்பாக்கியால் சுட்டு இறந்தவரை தங்களுடைய அணியின் ஆதர்சமான ஒருவராக கருதிய டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி அதே அணியில் இருந்து வந்து துப்பாக்கி பிரயோகம் செய்த ட்ரெய்லர் ராபின்சனை எதிரியாக காட்ட பலத்த முயற்சி எடுத்து தங்களிடமிருந்து அவரை வேறுபடுத்துவதற்கு பெரும் பாடுபட்டிருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். அவரை தங்களுடைய எதிரி போல பிரித்து காட்ட இவர்கள் பெருமுயற்சி எடுத்தார்கள். தங்களுடைய அணியில் இருந்து வேறுபட்டவர் இந்த இளைஞர் என்று கூறியதோடு அதன் மூலமாக பெரும் அரசியல் லாபம் ஒன்றையும் உழைக்க முயன்றார்கள். ஏனென்றால் தங்களுடைய அணியை சேர்ந்த ஒருவர் சுடப்பட்டது வேறோர் அணியை சேர்ந்தவரினால் என்ற கோணத்தில் விவகாரத்தை உருட்டி விடுவார்களாக இருந்தால் அரசியல் ரீதியான ஒரு செல்வாக்கு வரும் என்பதனாலும் இந்த மரணத்தை வைத்து அரசியல் வியாபாரம் செய்ய முயன்றார்கள் என்ற பொருள்பட இவருடைய கருத்து வெளியானதை தொடர்ந்து இவர் ஏபிசி தொலைக்காட்சியில் இருந்து இப்பொழுது இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். ஜிம்மி கிம்மல் டொனால்ட் ட்ரம்ப் மோதல் முன்னரே இருந்தது. ஆஸ்கார் திரைப்பட விழாவில் அறிவிப்பாளராக ஜிம்மி கிம்மல் சென்ற பொழுது அவரை விலகும்படி கூறியதாக கூறப்பட்டது. அவருக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் பதிவொன்றையும் போட்டிருந்தார். ஆஸ்கார் மேடையில் தோன்றி நிகழ்ச்சி தொகுப்பு செய்வதில் ஜிம்மி கிம்மலை போன்ற மோசமான தரம் குன்றிய ஒருவர் இதற்கு முன்னர் இருந்தாரா என்று டொனால்ட் ட்ரம்ப் கேள்வி எழுப்பி அவரை கேலி செய்திருந்தார். அதன் பின்னர் நடைபெற்ற ஆஸ்கார் விழாவில் பேசிய ஜிம்மி கிம்மல் திடீரென டொனால்ட் ட்ரம்ப் பேசிய அந்த பதிவையே எடுத்து வெளியீடு செய்தார். அந்த பதிவு பற்றி அவர் குறிப்பிடுகின்ற பொழுது இந்த பதிவை அரங்கில் வாசித்து காட்டிய அவர் இந்த பதிவின் பின்னால் ஒரு முன்னாள் அதிபர் தான் இருக்கின்றார் என்று கூறினார். அவரை நீங்கள் அறிவீர்களா என்றும் கேட்டிருந்தார். இது சபையில் பலத்த கரகோஷத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. டொனால்ட் ட்ரம்ப் மீதான ஓர் விமர்சனமாக இருந்தது. நல்ல வேளையாக நீர் என்னை பார்த்ததற்கு நன்றி, நீர் இன்னமும் விழித்திருக்கின்றீர் என்பது ஆச்சரியம்தான் என்று கூறியிருந்தார். எனவே இவருடைய அறிவிப்பையும் இவருடைய குரலையும் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விழித்திருந்து பார்க்கின்றார் என்ற கேலியை அவர் செய்திருந்ததானது டொனால்ட் ட்ரம்பிற்கு பலத்த ஆத்திரத்தை ஏற்படுத்திய சம்பவமாகவும் இருந்தது. உனது சிறை நேரம் முடிந்துவிட்டது அல்லவா என்றும் இவர் டொனால்ட் ட்ரம்பை கேட்டிருந்தார். இதை தொடர்ந்து பல கருத்துக்கள் வெளிவருகின்றன. ஜிம்மி கிம்மலினுடைய நண்பர் டொனால்ட் ட்ரம்ப் பற்றி கூறுகின்ற பொழுது, முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததும் முதலாவதாக உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்றார், நிறுத்தவில்லை. பின்னர் காசா போரை நிறுத்துவேன் என்றார், நிறுத்தவில்லை. ஆனால் கருத்து சுதந்திரத்தை நிறுத்துவதில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று அவர் எழுதியிருக்கின்றார். ஆனால் ஜிம்மி கிம்மலை வெளியேற்றம் செய்தது சரி என்று இன்னும் சிலர் கூறுகின்றார்கள். ஏனென்றால் கொலை செய்தவர் அமெரிக்க அதிபரனுடைய மேக்கா அணியை சேர்ந்தவர் அல்ல இவர் என்றும் கூறுகின்றார்கள் அமெரிக்க அதிபரனுடைய அணியை சேர்ந்தவர்கள். இதற்கு பின்னால் தொலைக்காட்சி போட்டா போட்டி, அதை பார்ப்பவர்களுடைய எண்ணிக்கை, பெரும் பணம், பழி தீர்த்தல் போன்ற பல விவகாரங்கள் இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. எனினும் கருத்து சுதந்திரத்தை மறுத்தல், அதிபர் ஒருவருக்கு விருப்பமில்லை என்பதனால் ஊடகத்தில் இருந்து ஒரு பிரபல அறிவிப்பாளரை தூக்குதல் போன்ற செயல்கள் எல்லாம் மிக தவறானவை என்ற விமர்சனமும், அமெரிக்காவில் கருத்து சுதந்திரம் அழிகின்றது என்கின்ற விமர்சனங்களும் இதன் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விவகாரம் அமெரிக்க அதிபர் இங்கிலாந்தில் நிற்கின்ற பொழுது சூடு பிடித்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.